அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும் நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் எந்த கோவிலுக்கு போலாம் இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களுமே நீல ராசியில வரும் மிகப்பெரிய உழைப்பாளியா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க எல்லா விஷயத்தையுமே இழுத்து போட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா இவங்க காலையில எவ்வளவு சீக்கிரமா எழுந்துக்க முடியுமோ விடியற் காலையில எழுந்து டக்குனு எல்லா வேலையுமே செஞ்சு வைக்கக்கூடிய உன்னதமான ஜீவனா இருப்பாங்க இவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க தன்னை பத்தியும் சரி அடுத்தவங்களை பத்தியும் சரி யார் எது சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரத்தை நம்பிட மாட்டாங்க கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய்ங்கிற மாதிரி இவங்க தீர தான் எதையுமே நம்புவாங்க இவங்களுக்கு ஒரு விஷயம் நம்பிக்கைன்னு பட்டா மட்டும்தான் அதை ஒத்துப்பாங்களே தவிர அடுத்தவங்க சொல்ற பேச்சை அவ்வளவு ஈஸியா நம்பவே மாட்டாங்க கேட்கவே மாட்டாங்க இவங்க இல்ல அப்படின்னா தான் இவங்களுடைய அருமை அடுத்தவங்களுக்கு தெரிய வரும் ஏன்னா அந்த அளவுக்கு ரெப்ரசன்டேஷன் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும் அதே மாதிரி உழைப்பு அதிகம் இருக்கும் நேர்மை அதிகம் இருக்கும் இறை பக்திங்கிறது அதிகமா இருக்கும் பேச்சில் சிந்தனையும் செயலும் பக்குவம் உள்ளதாக இருக்கும் இருபத்தைந்து இருபத்தாறு வயசு இருந்தா கூட இவங்க பேச்சில் ஒரு நல்ல முதிர்ச்சிங்கிறது தெரியும் அந்த அளவுக்கு ஒரு பக்தி மயமும் இவங்க கிட்ட இருக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே முழுமையா செஞ்சு முடிக்கணும் எடுத்தோமா கவிழ்த்தோமானு இவங்க செய்ய மாட்டாங்க அதே நேரத்தில் குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள முடிக்கணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும் உடலையும் தேகத்தையும் நல்லா வச்சுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும் சாப்பாட்டில் டயட்டுங்கிற விஷயத்த கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க இவங்களுடைய உணவு முறைங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இவங்களுக்குன்னு தனி ஸ்பெஷாலிட்டியான உணவுகள் சாப்பிடக்கூடிய வல்லமை இவங்ககிட்ட இருக்கும் தண்ணீரில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும் மேக்சிமம் தன்னுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் எதுவுமே மற்றவங்கள ஒரு பர்சன் கூட காயப்படுத்தக்கூடாதுன்னு அதிகமாக நினைப்பாங்க தான் கரெக்டாக இருக்கணுங்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க வெளிநாடு வெளி மாநில வாய்ப்புகள் வெளிவட்டார வாய்ப்புகள் இதெல்லாம் இவங்களுக்கு அதிகம் கிடைக்கும் தொலை தூரத்தில் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு ஜெனரலாவே உண்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் தாய் தந்தை மீது பாசம் அதிகமாகவே இருக்கும் மெயினா உடன் பிறந்தவர்களை அதிகமா ஒத்து போறவங்களா இருப்பாங்க உடன் பிறந்தவர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நட்சத்திரக்காரர்களா இருப்பாங்க அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்ய மேக்சிமம் இவங்க நினைக்கவே மாட்டாங்க தன்னை பத்தி அதிகமா அடுத்தவங்க புகழ்ந்து பேசணும்ங்கிற எண்ணம் இவங்க கிட்ட இருக்காது தன்னை பத்தி அதிகமான விஷயங்கள் வெளியில தெரியணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு எடுத்துக்க மாட்டாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க ஆன்மீகவாதியா இருப்பாங்க கல்விமான இருப்பாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதுவா இருப்பாங்க நல்ல உள்ளம் கொண்டவர்களாகவும் நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க கொடுத்த வாக்க காப்பாற்றணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பலம் கொண்டவர்களா இருப்பாங்க பலமுடையவர்களா இருப்பாங்க இறை பக்தி இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் எல்லா நேரத்திலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க அடுத்தவங்க கிட்ட கலகலப்பா பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வாய்ஜாலம் அதிகம் இருக்கும் அடுத்தவங்க கிட்ட எல்லா விஷயத்தையுமே தேவையில்லாம அதிக நேரம் பேசிட்டு இருப்பாங்க மணிக்கணக்கா நேரம் உரையாடுவதுங்கிறது அதிகம் இருக்கு கோல் சொல்பவர்கள்னு சொல்லலாம் அதே நேரத்தில் அறிவாளியாகவும் இருப்பாங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா சஹசிர லட்சுமீஸ்வரர் திருக்கோவில் இந்த ஆலயம் தீயத்தூர்ங்கிற இடத்துல இருக்கு புதுக்கோட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்க ஆவுடையார் கோவில் சென்று அங்கிருந்து திருபுவன வாசல் செல்லும் சாலையில இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்துல தீயத்தூர் இருக்கு இந்த இடத்துல இந்த ஆலயம் இருக்கு இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்கு அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம் உங்க ராசிப்படி உங்கள் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு வீடியோ கொடுத்துருக்கோம் பனிரெண்டு ராசி உண்மை பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்